இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. 60ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். நீண்ட நாட்களுக்கு முன்பு ஒரு பெரிய ராஜாவும் இரண்டு பிச்சைக்காரர்களும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த பிச்சைக்காரர்கள் எப்போதும் அரண்மனையின் வாசலில் நின்று கொண்டிருந்தார்கள். ராஜா தினமும் ஊர்வலம் செய்ய செல்லும் போது முதல் பிச்சைக்காரன் கூறுவான், ராஜா உதவி செய்கிறவன் பாக்கியவான் என்று. ஆனால் இரண்டாவது பிச்சைக்காரனோ கடவுள் உதவி செய்கிறவன் பாக்கியவான் என்று. முதல் பிச்சைக்காரனின் புகழை கேட்டு மன்னர் எப்போதுமே மகிழ்ச்சி அடைந்தார். ஒரு நாள் மாலை மன்னர் முதல் பிச்சைக்காரனுக்கு ரகசியமாக ஒரு பெரிய வெகுமதி அளிக்க முடிவு செய்தார். அதன்படி அவர் தனது சமையலரிடம் ஒரு விலை உயர்ந்த வைர மோதிரத்தை உள்ளே வைத்து ரொட்டியை சுடுமாறு கட்டளையிட்டார். அன்று ஊர்வலம் செல்ல ராஜா சவாரி செய்து வருகையில் வழக்கம் போல முதல் பிச்சைக்காரன் ராஜாவை பாராட்டிய போது ராஜா அந்த பிச்சைக்காரனுக்கு அந்த ரொட்டியை கொடுத்தார். அந்நாளில் மிகுந்த பண தேவையோடு இருந்த முதல் பிச்சைக்காரன் இன்று எனக்கு உணவு தேவையில்லை என கூறி இரண்டாவது பிச்சைக்காரனுக்கு மலிவான விலையில் அந்த ரொட்டியை விற்றுவிட்டான். வீட்டிற்கு சென்ற இரண்டாவது பிச்சைக்காரன் ரொட்டியை பீத்த போது அதனுள்ளே விலை உயர்ந்த வைர மோதிரத்தை கண்டான். அதை நல்ல விலைக்கு விற்று பெரிய செல்வந்தனாக மாறினான். அவன் மீண்டும் ராஜாவின் வாசலுக்கு வரவே இல்லை. அடுத்த நாள் ராஜா தனது அரண்மனையிலிருந்து வெளியேறும் போது முதல் பிச்சைக்காரன் இன்னும் பணம் பிச்சை எடுப்பதை கண்டான். ராஜா ஆச்சரியத்துடன் தான் கொடுத்த ரொட்டியை சாப்பிட்டானா என்று அவனிடம் கேட்பதற்காக வண்டியை நிறுத்தினார். அதற்கு முதல் பிச்சைக்காரன் இவ்வாறு பதிலளித்தான். இல்லை ஐயா, மிகுந்த பண தேவையோடு இருந்த நான் நேற்று அந்த ரொட்டியை என் நண்பனான பிச்சைக்காரனுக்கு விற்றுவிட்டேன். நான் இன்று அவனை இன்னும் பார்க்கவில்லை என கூறினான். ராஜா இரண்டாவது பிச்சைக்காரன் கூறின வார்த்தைகளை நினைவு கூர்ந்து தலையை ஆட்டிக்கொண்டே மௌனமாக தன்னை ஒப்புக்கொண்டார். ஆம், கடவுள் உதவி செய்கிறவன் தான் பாக்கியவான், மனிதன் அல்ல என்று. ஆம், எனக்கு அருமையானவர்களே, நாமும் கூட அநேக நேரங்களில் நம் கஷ்ட வேளைகளில் மனிதர்களுடைய உதவியை எதிர்பார்க்கிறோம். அவர்கள் உதவி செய்யாத போது அவர்கள் மேல் கசந்து கொண்டு வருத்தம் அடைகிறோம். ஆனால் மனுஷனுடைய உதவி ஒருபோதும் நம்மை நிறைவு செய்வதில்லை. கர்த்தர் மேல் விசுவாசத்தோடு பொறுமையாக காத்திருக்கும் போது ஏற்ற வேளையில் நாம் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாக நிச்சயமாக நம்மை சந்தித்து நம்மை ஆசீர்வதிப்பார்.
நம்மை பற்றி நாம் அறிந்திருப்பதை விட தேவன் நம்மை அதிகமாய் அறிந்திருக்கிறார். எனவே நம் நம்பிக்கையை மனுஷர்கள் மேல் அல்ல, தேவன் மேலே வைக்க வேண்டும். நம்முடைய தேவை சிறிதாயினும் அல்லது பெரிதாயினும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய பார்வையில் எல்லாமே லேசான காரியம். ஏனென்றால் பூமியும் அதன் நிறைவும் ஆண்டவருடைய கரங்களுக்குள் அடங்கியிருக்கிறது. ஆகவே நம் தேவைகளை பூரணமாக சந்திக்க தேவனால் மட்டுமே முடியும். விசுவாசிகளின் தகப்பன் என அழைக்கப்படும் 100 வயதான ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்தவர் நம் ஆண்டவர். தேவனுடைய வார்த்தையின்படியே கேரித் என்னும் ஆற்றின் அருகே மறைந்து வாழ்ந்த எலியாவிற்கு காகத்தின் மூலம் ஆகாரம் கொடுத்து அவரது தேவைகளை பூர்த்தி செய்தவர் நம் ஆண்டவர். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் கண்களுக்கு முன்பாக பெரிதாய் தோன்றுகிற சகல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கண்டு மலைத்து போகாமல் தேவனை நோக்கி ஜெபியுங்கள். அவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். உங்களை சுற்றி இருக்கிற தரித்திரத்தின் ஆவியை விரட்டி அடிக்க நம் தேவன் ஜீவனுள்ளவர். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாட்களிலும் கூட ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திரம், ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவைகளின் வேளைகளில் அவர்கள் உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது என் தேவன் அவைகளை சந்திப்பீராக. ராஜா, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே தகப்பனே. அப்பா, மனுஷனோட உதவி எல்லாம் விருதா தகப்பனே. ஏசப்பா, நீர் ஆண்டவரே பூரணமாய் ஆசீர்வதிக்கிற தேவன் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.